வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 5ஆம் தேதி ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். வெனிசுவேலா நாட்டின் இறையாண்மையை பாதிக்கும் வகையில் அமெரிக்கா முன்னெடுத்த இராணுவ தலையீடு மற்றும் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவின் கைது குறித்து இலங்கை அரசாங்கம் தமது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது:
ஐநா சாசனம் மற்றும் சர்வதேச சட்டங்களின்படி அனைத்து நாடுகளினதும் இறையாண்மை பாதுகாக்கப்பட வேண்டும். அனைத்து ஐக்கிய நாடுகள் உறுப்பு நாடுகளும் இந்த விதிகளுக்கு கட்டுப்பட வேண்டியது கட்டாயமாகும் என அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இந்த விவகாரம் தொடர்பாக இன்று நடைபெறவுள்ள ஐநா பாதுகாப்பு சபையின் அவசர கூட்டத்தை தாமதமின்றி நடத்துமாறு இலங்கை தரப்பிலிருந்து முன்மொழியப்பட்டுள்ளது. ஐநா சாசனத்தின் அடிப்படை கொள்கைகளை முரணாக செயற்படுகின்றமை தொடர்பில் ஐநா பொதுச்சபையிலும் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பது இலங்கை அரசாங்கத்தின் நிலைப்பாடாகும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையை மக்கள் விடுதலை முன்னணி வன்மையாக கண்டித்து அறிக்கை வெளியிட்டுள்ளமை குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அமைச்சர் விஜித ஹேரத், அரசாங்கம் என்பது வேறு, அரசியல் கட்சிகள் என்பது வேறு, அரசியல் கட்சிகள் தமக்கென தனிப்பட்ட கருத்துக்களை கொண்டிருக்க முடியும் என்றும் கூறினார்.
மாணவி கிருசாந்தி குமாரசாமி படுகொலை வழக்கின் பிரதான குற்றவாளியான மரண தண்டனை கைதி லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்சவை காணாமல் போனோர் பற்றிய அலுவலக அதிகாரிகள் இந்த வாரம் சந்திப்பதற்கு திட்டமிட்டுள்ளது. சிறைச்சாலைகள் திணைக்களத்தின் அனுமதிக்கு அமைய இந்த சந்திப்பு நடைபெற உள்ளதாக காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகத்தின் தலைவர் மகேஷ் கட்லந்த தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது:
முன்னதாக 1996ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இராணுவத்தினர் யாழ்ப்பாணத்தில் இழைத்த குற்றங்கள், பணிந்து காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள், மனித புதைகுழிகள் மற்றும் அவற்றுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களின் பெயர் விவரங்கள் உள்ளிட்ட பல்வேறு உண்மைகளையும் வெளிப்படுத்துவதற்கு தாம் தயாராக இருப்பதாக சோமரத்ன ராஜபக்ச அறிவித்திருந்தார். இந்த நிலையில் பாடசாலை மாணவி கிருசாந்தி குமாரசுவாமி படுகொலை, செம்மணி மனித புதைகுழி விவகாரம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் மீண்டும் சுயாதீன விசாரணையை கோரி சோமரத்ன ராஜபக்சவின் மனைவி ஊடாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுக்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது.
இவ்வாறானதொரு பின்னணியில் மேற்குறிப்பிடப்பட்ட விடயங்களுடன் தொடர்புடைய சில உண்மைகளையும் எதிர்வரும் காலங்களில் சாட்சியம் வழங்குவதற்கு தயாராக உள்ள விடயங்களையும் உள்ளடக்கி கடந்த 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி வெலிக்கடை சிறைச்சாலையில் வைத்து சோமரத்ன ராஜபக்ச தமது சட்டத்தரணி முன்னிலையில் சத்திய கடுதாசியை வழங்கியிருந்தார். அந்த சத்திய கடுதாசியின் ஒரு பிரதி காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதன் இரண்டு பிரதிகள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கிடமும் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் கீழ் இயங்கி வரும் இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறல் செயற்திட்டத்தின் அதிகாரிகளிடமும் கையளிக்கப்பட்டன. இவ்வாறான பின்னணியில் ஏற்கனவே கடந்த ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி சோமரத்ன ராஜபக்சவை வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்று காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் அதிகாரிகள் சந்தித்தனர். இந்த நிலையில் கடந்த நவம்பர் மாதம் 26ஆம் தேதி அல்லது 27ஆம் தேதி மீண்டும் அவரை சந்திப்பதற்கு சிறைச்சாலைகள் ஆணையாளரிடம் அனுமதி கோரியிருந்தனர். இருப்பினும் டிட்வா சூறாவளியை அடுத்து அச்சந்திப்புக்கான அனுமதி வழங்கல் தாமதமடைந்த நிலையில் மீண்டும் இந்த வார இறுதிக்குள் சோமரத்ன ராஜபக்சவை காணாமல் போனோர் பற்றிய அலுவலக அதிகாரிகள் சந்திக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் கல்வி முறையில் நீண்ட காலமாக நிலவி வரும் குறைபாடுகளை நீக்கி மாணவர்களின் நடைமுறை திறன்களை மேம்படுத்தும் நோக்கில் 5 முக்கிய துறைகளின் கீழ் பாரிய கல்வி மறுசீரமைப்புகளை அரசாங்கம் அறிமுகப்படுத்தியுள்ளதாக கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை உறுதிப்படுத்தினார். இதற்கென 2026ஆம் ஆண்டு பாதீட்டில் 24,986 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஒதுக்கப்பட்டுள்ள நிதியில் பெரும் பகுதி, அதாவது 17,542 மில்லியன் ரூபாய் பாடசாலைகளின் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக செலவிடப்பட உள்ளது. ஏனைய நிதியானது பாடத்திட்ட மேம்பாட்டிற்கு 6,084 மில்லியன் ரூபாய், மனிதவள மேம்பாட்டிற்கு 1,026 மில்லியன் ரூபாய், மதிப்பீட்டு முறைகளை நவீனமயப்படுத்த 298 மில்லியன் ரூபாய் மற்றும் விழிப்புணர்வு திட்டங்களுக்கு 36 மில்லியன் ரூபாய் என பிரிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இதுவரை நடைமுறையிலிருந்த பரீட்சையை மாத்திரம் மையமாக கொண்ட மற்றும் பாடங்களை மனப்பாடம் செய்யும் முறைக்கு இந்த மறுசீரமைப்பு முற்றுப்புள்ளி வைக்கிறது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு கருவியை பற்றி புத்தகத்தில் படித்து அதன் பாகங்களை மனப்பாடம் செய்வதை விட அந்த கருவியை நேரடியாக இயக்கி பழகும் நடைமுறை திறனை மாணவர்களிடம் வளர்ப்பதே இதன் முக்கிய நோக்கமாகும். இதற்காக புதிய பாட அலகுகள் மற்றும் நவீன வகுப்பறை செயல்பாடுகள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளன. இந்த நிலையில் புதிய பாட திட்டங்கள் 2026 கல்வியாண்டில் அதிகாரப்பூர்வமாக நடைமுறைக்கு வருகின்றன. அதன்படி தரம் 6 மாணவர்களுக்கு ஜனவரி 21ஆம் தேதியிலிருந்தும் தரம் 1 மாணவர்களுக்கு ஜனவரி 29ஆம் தேதியில் இருந்தும் புதிய பாடத்திட்டம் நடைமுறைக்கு வர உள்ளது. இவற்றுக்கு இணையாக மாணவர்கள் புதிய பாடங்களை தெரிவு செய்தல் மற்றும் புதிய நடைமுறைக்கு அவர்களை தயார்படுத்தல் போன்ற விழிப்புணர்வு திட்டங்கள் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு முன்னெடுக்கப்பட உள்ளன.
இந்த மறுசீரமைப்பை வெற்றிகரமாக முன்னெடுப்பதற்காக நாடு தழுவிய ரீதியில் 1,32,580 ஆசிரியர்களுக்கு விசேட பயிற்சிகள் வழங்கப்பட்டுள்ளன. இதற்காக 7,181 ஆசிரியர் பயிற்றுவிப்பு பயிற்சி திட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளன. தற்போது இந்த பாடங்களை கற்பிக்கும் ஆசிரியர்களில் 93% பயிற்சிகள் முழுமையாக வழங்கி முடிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். வெறும் பாடத்திட்ட மாற்றத்துடன் மாத்திரம் நின்றுவிடாமல் மாணவர்கள் இந்த புதிய முறைமைக்கு இசைவாக்கம் அடைவதற்காக விசேட வேலை திட்டங்களும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. பாடத்தெரிவு மற்றும் புதிய மதிப்பீட்டு முறைகள் குறித்து மாணவர்களுக்கு வழிகாட்டல்கள் வழங்கப்படும். அத்துடன் இந்த புதிய கல்வி முறை குறித்தும் பெற்றோர்களுக்கு தெளிவுபடுத்தும் விழிப்புணர்வு திட்டங்களும் முன்னெடுக்கப்பட உள்ளன. புதிய கல்வி மறுசீரமைப்புகளை வெற்றிகரமாக செயல்படுத்துவதற்கு தேவையான பௌதீக உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவது குறித்தும் அரசாங்கம் விசேட கவனம் செலுத்துவதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய மேலும் சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவி ஆகியோரை அமெரிக்கா கடத்தியுள்ள செயல் சர்வதேச கடற்கொள்ளை என வர்ணித்துள்ள இலங்கையின் கம்யூனிஸ்ட் கட்சி அதனை வன்மையாக கண்டித்துள்ளது. இது தொடர்பாக அந்த கட்சி வெளியிட்டுள்ள அறிக்கையில், அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை முன்னதாக கைத்தி ஜனாதிபதி கடத்தப்பட்டதையும் கொங்கோ பிரதமர் படுகொலை செய்யப்பட்டதையும் நினைவுபடுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அமெரிக்கா ஒரு சர்வதேச பயங்கரவாத நாடு என்பதை மீண்டும் உலகுக்கு நிரூபித்துள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெனிசுவேலாவின் சிவில் உட்கட்டமைப்பு மீது அமெரிக்கா திட்டமிட்டு குண்டுவீச்சு நடத்தியதையும் கம்யூனிஸ்ட் கட்சி சுட்டிக்காட்டியுள்ளது. மக்களின் அன்றாட வாழ்வாதாரத்திற்கு அவசியமான மின்சாரம் மற்றும் நீர் விநியோக நிலைகள் இலக்கு வைக்கப்பட்டுள்ளன. 2003ஆம் ஆண்டு ஈராக் படையெடுப்பிற்கு முன்னதாக அமெரிக்கா மேற்கொண்ட அழிவுகளை போன்று இதுவும் அமைந்துள்ளதாக கவலை தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்படுவதும் சிவில் கட்டமைப்புகள் அழிக்கப்படுவதும் சர்வதேச சட்டங்களின்படி ஒரு போர்க்குற்றம் என அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. வெனிசுவேலாவில் உள்ள உலகின் மிகப்பெரிய எண்ணெய் வளங்களை கைப்பற்றும் நோக்குடனேயே இந்த ஆக்கிரமிப்பு அரங்கேற்றப்பட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தலை ஒழிப்பதாக கூறி அமெரிக்கா சொல்லும் காரணங்கள் அனைத்தும் வெறும் கண்துடைப்பு என்றும் ஏகாதிபத்திய நோக்கங்களுக்காகவே இந்த தலையீடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அந்த கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. வெனிசுவேலாவின் இறையாண்மையை பாதுகாக்கவும் வெளிநாட்டு தலையீடுகளை எதிர்க்கவும் அந்த நாட்டு மக்கள் முன்னெடுக்கும் போராட்டங்களுக்கு இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி தனது முழுமையான ஆதரவையும் ஒருமைப்பாட்டையும் வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அம்பாறை அக்கரைப்பற்று ஆதார மருத்துவமனையில் பாதுகாப்பு உள்ளிட்ட விடயங்களில் குறைபாடுகள் நிலவுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாக அக்கரைப்பற்று ஆதார மருத்துவமனையின் நலன் விரும்பிகள் குறிப்பிட்டன. மருத்துவமனையில் பணியாற்றும் சுகாதார ஊழியர்கள் 3 பேர் கடந்த வாரம் தீவிர சிகிச்சை பிரிவுக்குள் மோதலில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் நிர்வாக முறைகேடு காரணமாகவே சுகாதார ஊழியர்களுக்குள் இவ்வாறு மோதல் ஏற்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் அக்கரைப்பற்று ஆதார மருத்துவமனையின் மருத்துவ அத்தியட்சர் IM ஜவாஹிரிடம் வினாவிய போது தீவிர சிகிச்சை பிரிவுக்குள் ஏற்பட்ட மோதல் தொடர்பில் ஆரம்பகட்ட விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். மோதலின் போது ஏற்பட்ட சேதங்கள் மதிப்பிடப்பட்டுள்ளதுடனும் அதனை குறித்த ஊழியர்களே செலுத்த வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மருத்துவமனையின் நிர்வாக செயல்பாடுகளை சீர்குலைக்கும் வகையில் ஒரு சிலரால் இவ்வாறான செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதுடனும் பொய்யான குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்படுவதாக அக்கரைப்பற்று ஆதார மருத்துவமனையின் மருத்துவ அத்தியட்சர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்து இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். வெனிசுவேலாவில் அமெரிக்காவின் இராணுவ நடவடிக்கை காரணமாக சர்வதேச கவனம் அங்கு குவிந்துள்ள நிலையில் ஐநா சாசனத்தை கடைபிடிப்பது என்பது கட்டாயமானது, அது ஒரு விருப்ப தேர்வு அல்ல என்று ஐக்கிய நாடுகள் பொது சபையின் தலைவர் அன்னலினா பேர்பக் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், அமைதியான நேரங்களிலும் சரி, நெருக்கடியான காலங்களிலும் சரி, ஐநா சாசனம் சர்வதேச நடத்தைகளுக்கான வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்று கூறினார். வெனிசுவேலாவில் அமெரிக்காவின் இராணுவ நடவடிக்கை உச்சத்தை எட்டியுள்ள இந்த சூழ்நிலையை குறிப்பிட்டு அவர் இவ்வாறு கூறியுள்ளார். ஐநா சாசனம் என்பது ஒரு விருப்ப தேர்வு அல்ல, அது அமைதி மற்றும் நெருக்கடி காலங்களில் நமது வழிகாட்டும் கட்டமைப்பாகும். இன்று வெனிசுவேலாவில் அமெரிக்காவின் இராணுவ நடவடிக்கை உச்சத்தை எட்டியுள்ள சூழலிலும் அதுவே பொருந்தும் என்றும் அவர் கூறினார். ஐநா சாசனத்தின் இரண்டாவது பிரிவின்படி அனைத்து உறுப்பு நாடுகளும் மற்றுமொரு நாட்டின் பிராந்திய ஒருமைப்பாடு அல்லது அரசியல் சுதந்திரத்திற்கு எதிராக மிரட்டல் விடுவதையோ அல்லது பலத்தை பயன்படுத்துவதையோ தவிர்க்க வேண்டும் என்பதை அவர் சுட்டிக்காட்டினார். வலிமை உடையவனே நீதியாளன் என்ற கொள்கைக்கு பதிலாக சட்டத்தின் ஆட்சி நிலைநாட்டப்பட்டால் மட்டுமே அனைவருக்கும் அமைதியான, பாதுகாப்பான மற்றும் நீதியான உலகம் சாத்தியமாகும் என்று அவர் கூறினார். மேலும் வெனிசுவேலா மக்களின் மனித உரிமைகளின் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய அவர், மனித உரிமை மீறல்களை தாண்டி உரிமைகள் நிலைநாட்டப்பட்டால் மட்டுமே நிரந்தர அமைதி சாத்தியம் என்றும் தெரிவித்துள்ளார். வெனிசுவேலா ஜனாதிபதியும் அவரது மனைவியும் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என சீனா வலியுறுத்தியுள்ளது. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கைகளை கண்டித்துள்ள சீனா வெனிசுவேலா அரசாங்கத்தை கவிழ்ப்பதை நிறுத்திவிட்டு அதற்கு பதிலாக பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்குமாறு அமெரிக்காவை வலியுறுத்தியுள்ளது. சீன வெளியுறவுத்துறை அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவியை அமெரிக்கா வலுக்கட்டாயமாக பிடித்து நாட்டை விட்டு வெளியே கொண்டு சென்றிருப்பது குறித்து சீனா தனது ஆழ்ந்த கவலையை தெரிவித்துக் கொள்கிறது என்று கூறியுள்ளது.
இந்த நடவடிக்கை சர்வதேச சட்டம், சர்வதேச உறவுகளின் அடிப்படை விதிகளை மற்றும் ஐநா சாசனத்தின் நோக்கங்கள் மற்றும் கொள்கைகளை தெளிவாக மீறுவதாக அந்த அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. உடனடி நடவடிக்கை எடுக்க அழைப்பு விடுத்துள்ள அந்த அமைச்சு நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவியின் தனிப்பட்ட பாதுகாப்பை உறுதி செய்யவும், அவர்களை உடனடியாக விடுதலை செய்யவும், வெனிசுவேலா அரசாங்கத்தை கவிழ்ப்பதை நிறுத்தவும், பேச்சுவார்த்தை மற்றும் சமரசங்கள் மூலம் பிரச்சினைகளை தீர்க்கவும் அமெரிக்காவை சீனா கேட்டுக்கொள்கிறது என்று கூறியுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையை வெனிசுலாவின் இறையாண்மை மீறும் மற்றும் பிராந்திய அமைதிக்கு அச்சுறுத்தல் விளைவிக்கும் ஒரு மேலாதிக்க செயல் என்றும் சீனா கண்டித்துள்ளது. ஒரு இறையாண்மை கொண்ட நாட்டிற்கு எதிராக அமெரிக்கா அப்பட்டமாக படைகளை பயன்படுத்துவதையும் அதன் ஜனாதிபதிக்கு எதிரான நடவடிக்கையையும் சீனா கடுமையாக எதிர்ப்பதாக கூறியது. இத்தகைய செயல்கள் சர்வதேச சட்டத்தையும் வெனிசுலாவின் இறையாண்மையையும் கடுமையாக மீறுவதோடு லத்தீன் அமெரிக்கா மற்றும் கரேபியன் பிராந்தியத்தின் அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக அமையும் என்றும் அமைச்சு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ அமெரிக்கா படைகளால் சிறைப்பிடிக்கப்பட்டதை இறையாண்மை மீதான கடுமையான அத்துமீறல் என்று வடகொரியா கண்டித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதுகுறித்து வடகொரிய வெளியுறவுத்துறை அமைச்சின் செய்தி தொடர்பாளர் கூறுகையில், வெனிசுவேலாவில் அமெரிக்கா முன்னெடுத்துள்ள இந்த மேலாதிக்க நடவடிக்கையை வடகொரியா வன்மையாக கண்டிக்கிறது என்றும் தெரிவித்தார். அமெரிக்காவின் முரட்டுத்தனமான மற்றும் கொடூரமான தன்மையை மீண்டும் ஒருமுறை இந்த சம்பவம் தெளிவாக உறுதிப்படுத்துகிறது என்றும் அவர் மேலும் கூறினார். மதுரோ பதவியிலிருந்து அகற்றப்பட்டதை ஐநா சாசனம் மற்றும் இறையாண்மை, தலையிடாமை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாடு ஆகியவற்றை போற்றும் சர்வதேச சட்டங்களை அப்பட்டமாக மீறும் செயல் என்றும் வடகொரியா தெரிவித்துள்ளது. மேலும் மற்ற நாடுகளின் இறையாண்மையை அமெரிக்கா வழக்கமாக மீறுவதற்கு எதிராக முறையான எதிர்ப்பு மற்றும் கண்டன குரல்களை எழுப்புமாறு அது கேட்டுக்கொண்டுள்ளது. நேயர்கள், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகள் தொடர்பான உங்கள் அன்பான கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி அவர்களையும் இணைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இணைந்திருக்கின்ற அத்தனை நேயர்களுக்கு மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.